திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி என் குலதெய்வமான கற்கவேல் அயனாரை போற்றி வணங்கி நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம் குரு பகவான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் ராசியான ராசியில் அமர்ந்திருக்கிறார் தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சிக்கிட்டு இருக்கு ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீஷன் நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் நிலை அடைகிறார் இப்போ நிலை அப்படின்னா எல்லாமே என்ன நினைக்கிறாங்க சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து நிலையா அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படின்னா நினைக்கிறாங்க ஸோ அது கிடையாதுங்க குரு பகவான் என்ன பண்ணுறாங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார் இப்போ மிருகசேஷன் நட்சத்திரத்தில் ஃபஸ்ட்டு நிலை அடைவார் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்குள்ளே நிலை இருப்பார் அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மின்னோக்கி நகர அமைப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஒரு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார் ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறது தான் குரு பயிற்சி அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது ஏன்னா வக்ரம்ங்கிறது என்னென்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும்பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டு என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார் முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அது ஒரு தடையாவே இருக்கு அது எப்படா நடக்கும் ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி எப்ப நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பாத்தீங்களா அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு குரு வக்கர நிலையில் உங்களுடைய சுயஜாதத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும் ஓகேவா ஸோ இல்லை ச இல்லைங்கய்யா இப்போ வந்து குரு பகவான் வக்கரநிலையில் இல்லை என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் நிலையில் இருக்குது ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால் வக்கரநிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை ஓகேவா ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம் குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம் வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள் உங்களுக்காக ரீதியாக ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம் முழுமையாக பார்த்து உங்களுடைய கமாண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர பயிற்சி குரு பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கப் போகிறார் எந்தெந்த விஷயங்களில் கவனத்தை நிலைநாட்டுகிறார் என்று பார்க்குறோம் மீன ராசியின் அதிபதியே குரு பகவான் தான் அப்போ உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் வக்ர நிலையில் அடைந்தால் என்னென்ன விஷயங்களில் செயல்பாடு இருக்க போகுது அதாவது குருபகவான் வக்கிரமான அடுத்த நாளிலிருந்தே நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நிதானமாக யோசித்து செஞ்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிடுவீங்க அதே போல் ஒரே விஷயத்தை ரெண்டு முறை செய்ய வேண்டிய தன்மையெல்லாம் உங்களுக்கு நிலைகள் ஏற்படும் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும் கடன் சுமையிலிருந்து பெரிய பாதிப்பாக இருக்குது கடன் வந்து எப்படா மீழ்வோம் கடல் அலைபோல் நம் மாட்டி அப்படிங்கிற தன்மையில் இருக்கிற மீனராசி என்பவர்களுக்கு கடன் சுமையிலிருந்து கொஞ்சமாவது மீள்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்க போகின்றன உங்களுடைய தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சொத்து சம்பந்தப்பட்ட இருந்த தடைகள் விலகி அந்த சொத்து உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அதில் சில கவனங்களும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் பொருளாதார நிலையில் இருந்த தடைகள் விலகி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பணப்பழக்கம் இருக்குது அப்படிங்கிற தன்மையை நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு தடைபட்டு போன திருமணங்கள் நடைபெறும் உங்களை வேண்டாம் வீட்டு போன பொண்ணு அல்லது மாப்பிள்ளை திரும்பி உங்களை வந்து வேணும்னு சொல்லி உங்களை ஏற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுப்ப வாய்ப்பு உண்டு திருமண தடைகள் விலகி திருமண முயற்சிகளில் உள்ள தடைகள் விலகி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் குரு வக்கரங்கள் நிலையிலிருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கலாமா வேண்டாமா அந்த தொழில் தொடங்கினா பிரச்சனை வருமா அப்படிங்க தெரியலை அதன் மூலமாக ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கட்டாயமாக இந்த குரு வக்கர பயிற்சிக்காகங்களில் நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புண்டு அல்லது ஏற்கனவே ஒரு தொழிலை பண்ணி விட்டுட்டீங்க திரும்ப அதை தொடங்கணுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்குன்னா கட்டாயமாக நீங்கள் தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன பொருளாதார நிலையில் மாற்றங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டோம் ஸோ அது எப்படி வரும் அப்படின்னா கடின உழைப்புகள் மூலமாக மட்டுமே வரும் எந்த தொழில் பார்க்குறீங்களோ என்ன வேலை பார்க்குறீங்களோ அதை வந்து ரொம்ப லைக் பண்ணி நீ கடினமாக முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையில் உள்ள தடைகள் விலகி வெற்றி கிடைச்சி பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திப்பீங்க இப்போ இவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடைக்கும்பொழுது கவனமாக இருக்க வேண்டியன்னா குரு உங்களுடைய ராசியின் அதிபதியாகவே இருக்கிறார் ஸோ அப்போ அவர் ஒரு கவனத்தை கொடுப்பார் பார்த்திங்களா அது என்னென்ன விஷயங்களில் நிலையிலிருந்து கவனத்தை கொடுக்குறார் என்று பார்த்தா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த பத்திர பதிவில் நீங்கள் போய் கையெழுத்து போகிறதா இருந்தாலும் சரி அல்லது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் கையெழுத்து போட்டு மூவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த துறையில் பயணிக்கும் நமது மீன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் உடன் இருப்பவர்களே உங்களை கவுத்தி விட்டு உங்களுடைய பதவிக்கு வருவதற்கான முயற்சிகளை எடுப்பாங்க கொஞ்சம் கவனமாக இருங்க எந்த சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கையெழுத்து அப்புடின்னு வந்துவிட்டாலே நல்லா படித்து பார்த்துட்டு எந்த டாக்குமெண்ட் இல்லைனாலும் அந்த டாக்குமெண்ட் வர சொல்லி அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது செக் எதாருக்காக செக் போட்டு கொடுக்கீங்கன்னா இந்த வட்டம் தவிர்த்துருங்க யாருக்கா செக்கை கையெழுத்து போட்டு தான் வச்சுக்கோ பார்த்துக்கலாம் நான் பார்த்துக்குறேன் பிரச்சனை முடிச்சு விட்றேன் அப்படின்னு இருக்காதிங்க யாருக்குமே செக்கு கொடுக்காமல் இருக்கிறது அதாவது கடனுக்காக செக்கு கொடுக்கா இருக்கிறது ஜாமீன் கேலத்துக்காக செக் போட்டு தராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய காது மற்றும் மூக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு ஸோ அதுக்கான மருத்துவரை உடனடியாக நாடி நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பாதிப்புகள் வரும் குரு நிலையில் இருந்தால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியங்கிறது கிரக ரீதியான உண்மைகள் ஸோ நீங்கள் அதை மாற்றி அமைக்கணும் சரி செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அல்லது அந்த பிரச்சனையை வராமல் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என நீங்கள் விருப்பப்பட்டால் முதலில் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு நிதானத்தை கடைபிடிச்சிட்டு செய்யுங்க அதுலேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கலாம் வழிபாடு மூலமாக உங்களை பாதுகாத்து கொள்ள நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் சரியான முறையில் பின்பற்றினீர்கள் என்றால் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கின்ற குரு வக்ரநிலிருந்து கொடுக்கின்ற பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும் உங்களுடைய வாழ்க்கையில் தடைகளை விலக்கி வெற்றிக்கு பெறுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும் என்பது நிதர்சனமான உண்மை தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம் நம்முடைய ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும் வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களை டிடிஎஸ் விடுங்க க்ளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களையும் உங்களுக்கு கூறுகிறேன் மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள் குரு வக்கர செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும் ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து இருந்து இருந்து ஒரு எஸ்எம்எஸ் விடுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும் கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும் கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும் உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்துக்கூற நான் காத்திருக்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன் நன்றி நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி வணக்கம்